டாக்டர் வந்துட்டு இது வந்து பிரசவ வலி தான், நீங்கள் வந்துட்டு அட்மிட் பண்ணுங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க ஃப்ரெண்ட்ஸ்.
பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், வலி வந்துருச்சுன்னு வாக்கிங் போயிட்டுருக்கு. இன்றைக்கி நைட்டு ஃபுல்லாக வலி இருந்துக்கிட்டே இருந்ததா, அதனால வந்துட்டு இங்கே பாருங்க நடந்து கொடுத்துட்ருக்கு ஃப்ரெண்ட்ஸ். எப்போனாலும் ஹாஸ்பிட்டலுக்கு கிளம்பிடுவோன்னு நினைக்கிறோம். இங்கே பாருங்க, ரொம்ப முடியலன்ட்டு நடந்துகிட்ருக்கு. நேற்று வீடியோவில் வந்துட்டு பார்த்துட்டிங்கன்னா லேசாக வலிச்சுன்னு சொன்னோம். இன்றைக்கி அதோட ரெண்டாவது நாள் ரொம்ப வலிக்குதுன்னு சொல்லுது. இங்கே பாருங்கள், என்ன பண்ணுறதுன்னு தெரியல ஃப்ரெண்ட்ஸ். என்ன ஆகுதுன்னு இன்னும் கொஞ்சம் நேரத்தில் உங்களுக்கு இந்த வீடியோவோட கண்டினியூ பண்ணுறோம். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இங்கே இருங்க. இப்போ ஹாஸ்பிட்டலுக்கு போகலான்னு எல்லாமே எடுத்து பேக் பண்ணியாச்சுங்க. ஏன்னா நேற்று நைட்டில் இருந்து ஒரே வந்துட்டு வயிறு ரொம்ப வலிக்குன்னு சொல்லவும் சரி கிளம்பிரு அப்படின்ட்டு எல்லாமே பேக் பண்ணியாச்சு. சரி கிளம்பலாமான்னு கேட்டதுக்கு அப்படியே மேடம் வந்துட்டு என்னடா பண்ணுறேன்ட்டு அப்படியே இங்கிட்டு இங்கிட்டு போயிட்டு போயிட்டு வந்தாங்க. சரி ஒரு வழியாக கிளம்ப போகிறதுக்கு முன்னாடி சரி சாமி கும்பிட்டு போகலான்னு வீட்டில் சாமிலாம் கும்பிட்டு போகலாம் அப்படின்ட்டு இங்கே இருங்க வீட்டில் சூடம் ஏற்றி வீட்டிலேருந்து ஹாஸ்பிட்டலுக்கு போகிறதுக்காக சூடம் ஏற்றி சாமி கும்பிட்டுட்டு இருந்தாங்க. கும்பிட்டு எல்லாம் நல்லபடியாக நடக்கும்ன்ட்டு சாமி நல்லா கும்பிட்டுக்கிட்டாங்க. உடனே வந்துட்டு கார் புக் பண்ணால் வந்துருச்சு ஃப்ரெண்ட்ஸ். இருங்க, சரி கிளம்பலாம், இதுக்கப்புறம் லேட் பண்ணால் நமக்கு தான் டேஞ்சர் அப்படின்ட்டு கிளம்பிட்டோங்க. பாருங்க, ஒரு வழியாக நம்ம திருப்பூர் பழைய புது ஜிஹெச்சுக்கு வந்தாச்சு. இங்கே வருங்க, இதான் ஃப்ரெண்ட்ஸ் திருப்பூரில் பெரிய ஜிஹெச். நல்லா பார்த்துக்குவாங்க. இங்கே பாருங்க, மருத்துவக் கல்லூரியோட சேர்ந்துருக்கு ஃப்ரெண்ட்ஸ் இந்த திருப்பூர் ஜிஹெச். பாருங்க, ஒரு வழியாக கார் வந்துட்டு புது பில்டிங்கிட்ட வந்துருச்சுங்க. கார் வர வர மேடத்துக்கு ஒரே பதட்டம், என்னடா பண்ணுறது அப்படின்ட்டு. இங்கே பாருங்க, ஒரு வழியாக அப்படி இப்படின்ட்டு இங்கே பாருங்க பிரசவ வார்டுக்கிட்ட வந்துடுச்சு ஃப்ரெண்ட்ஸ். இதான் வந்துட்டு டெலிவரி பார்க்குறதுக்கு இடம். உள்ளே வந்தோடனே என்ன சொல்லிட்டாங்கன்னா டெலிவரி பார்த்து தான் ஆகணுன்ட்டு இங்கே பாருங்க கையில் ட்ரிப்ஸு ஊசி எல்லாமே போட்டு விட்டாங்க.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்துட்டு பார்த்துட்டிங்கன்னா வினோதா வந்துட்டு ஹாஸ்பிட்டலில் சேர்த்தாச்சுங்க.
நேற்று வீடியோவில் பார்த்துருப்பீங்க, வயிறு ரொம்ப வலிக்குதுன்னு சொன்னாங்களா. சரி சோம்பு தண்ணி வறுத்து வச்சு கொடுத்தோம். அப்போ வந்துட்டு லைட்டாக வலி கம்மியாக இருக்குன்னு சொன்னாங்க. அதுக்கப்புறம் வந்துட்டு பார்த்திங்கன்னா நைட்டு ஃபுல்லாகவே ஒரே வலிங்க, ஒன்றுமே என்னால் முடியல அப்படின்னு சொல்லிகிட்டு இருந்தது. அதுக்கப்புறம் வந்துட்டு சரி காலைல ஹாஸ்பிட்டலுக்கு கிளம்பலாமான்னு கேட்டதுக்கு சரி கிளம்பலாம் அப்படின்னாங்க. சரி அதுக்கப்புறம் என்ன சொல்லிட்டேன்னா, சரி நான் சாப்பிட்டு ஹாஸ்பிட்டலுக்கு போகிறேன் அப்படின்னு சொல்லவும் சரி சாப்பிட்டு போகலான்ட்டு கரெக்டாக வீட்டில் ஒரு 1:30 மணிக்கு கிளம்பி இங்கே வந்தாச்சு ஃப்ரெண்ட்ஸ். அதுக்கப்புறம் இங்கே வந்துட்டு டாக்டர்கிட்ட போய் பார்த்ததுக்கு என்ன சொல்லிட்டாங்கன்னா, டாக்டர் வந்துட்டு இது வந்து பிரசவ வலி தான், நீங்கள் வந்துட்டு அட்மிட் பண்ணுங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நாங்கள் வந்துட்டு என்ன பண்ணிட்டோன்னா, சரி இதுக்கப்புறம்லாம் எதுவுமே பண்ண முடியாது, டாக்டர் சொன்னதுக்கப்புறம் அட்மிட் பண்ணி தான் ஆகணுன்ட்டு கர்ப்பப்பையெல்லாம் விரிஞ்சிருச்சு, நீங்கள் அட்மிட் பண்ணுங்கள், நைட்டு டெலிவரி ஆகும் அப்படின்னு சொல்லிட்டாங்க. ஆயிரும்னு சொல்லிட்டாங்க. நாங்கள் வந்துட்டு இப்போ தான் ஃப்ரெண்ட்ஸ் வினோதா வந்துட்டு உள்ளார விட்டு வந்திருக்கோம். நைட்டுக்குள்ளே ஆயிரும், நீங்கள் எல்லாத்துக்கும் ரெடியாக இருங்க அப்படின்னாங்க. அது மட்டும் இல்லாமல் நார்மல் டெலிவரி தான் ஆகும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க ஃப்ரெண்ட். இன்றைக்கி நைட்டு வந்துட்டு பார்த்துட்டிங்கன்னா என்ன ஏதுன்னு தெரிஞ்சிடும் ஃப்ரெண்ட்ஸ். நாங்களே வந்துட்டு குழந்தைய பார்க்குறது ரொம்ப ஆர்வமாக இருக்குது, எப்படி இருக்கும் அப்படின்ட்டு வந்து சேர்த்தாச்சுங்க. நேற்று கரெக்டாக 1.5 நாள் வரைக்கும் பெயின் இருந்து அதுக்கப்புறம் தான் ஃப்ரெண்ட்ஸ் ஹாஸ்பிட்டலில் கொண்டு வந்து சேர்த்தோம். இதுக்கப்புறம் ஓவராக வலியாக இருந்துருச்சுன்னா ரொம்ப முடியாமல் ஹாஸ்பிட்டலுக்கு கூப்பிட்டு போனால் நீங்கள் இப்போயே போய் சேர்த்துருங்கன்னு சொல்லவும் கொண்டு வந்து சேர்த்தாச்சு. நான் நைட்டு வந்துட்டு குழந்த பிறந்துருச்சுன்னா உங்களுக்கு வந்துட்டு வீடியோ வந்துட்டு என்னன்னு அப்டேட் பண்ணுறேன் ஃப்ரெண்ட்ஸ். இப்போதைக்கு வந்து ஹாஸ்பிட்டலில் சேர்த்தாச்சு. என்னன்னு பார்த்துட்டு உங்களுக்கு அடுத்த வீடியோவில் பேபியோட சந்திக்கிறேன். எல்லாம் வந்துட்டு வேண்டிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ், பேபியும் மம்மியும் சேஃபாக இருக்கணும்னு. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அடுத்த வீடியோவில் வந்துட்டு என்ன குழந்த என்னன்னு டெலிவரி எப்போ ஆனிச்சு என்னன்றதெல்லாம் அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். பாய்.